ஒரு பக்கம் இவர்களுடைய டாஸ்மார்க், இன்னொரு பக்கம் போதைப் பொருள்கள், இந்த கொக்கைன். இந்த கொக்கைன் நம்முடைய நடிகர்களெல்லாம் பெரிய அளவுக்கு ஆட்பட்டு அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவித்திருக்கிறார். நாடு படு கேவலமாக போய்விட்டது. tamilnadu தன்னுடைய ரெண்டாயிரம் ஆண்டு வரலாற்றிலேயே இவ்வளவு கேவலமான ஆட்சி இதற்கு முன்னால் நடந்ததே இல்லை. கடவுளை பொறுத்தவரையிலும் அவர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் உரியவில்லை. தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று மாணிக்கவாசன் சொல்வான். தென்னாட்டு மக்கள் உரிமையாக உன்னை பெயர் சொல்லி இந்த பெயரால் அழைத்து கொண்டாடுகிறார்கள். பாதி ஆணாகவும் பாதி பெண்ணாகவும். சும்மா பெரியார் வந்து பெண் உரிமை பேசினார் என்று சொல்கிறார்கள். பெண் அடிமைப்படுத்தப்பட்ட நிலைமை கிடையவே கிடையாது. படிக்காத காரணத்தினாலே அவள் குறைவாக இருந்தார். தமிழ் சமயம்தான் சிவசமயம். அந்த கூத்தனுக்கு விளக்கம் சொல்லுகிறார்கள். இதெல்லாம் கேட்டால் நீ கட்சி வேலையை விட்டு விட்டு இந்த வேலைக்கு வந்து விடுவாய். திமுகவுக்கு எடுத்து சொல்ல உங்களுக்கு தெரியவில்லை என்று நான் சொல்லுகிறேன். தமிழனுக்கு சமயம் உண்டு. அது சைவ சமயம், வைணவ சமயம், குலவழி குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு.
தமிழகத்துல போதை கலாச்சாரம் அதிகரிச்சிருக்குன்னு கடந்த சில ஆண்டுகளாகவே பேச்சுக்கள் வந்து அடிபட்டு வந்துட்டு இருக்கு. இப்போது பார்த்தீங்கன்னா கைது நடவடிக்கை வரையும் போயிருக்கு சினிமா துறை சார்ந்த நடிகர்கள் மீது. அதிமுக நிர்வாகி கைது செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் இப்போ கைது நடவடிக்கை மேற்கொண்டிருக்காங்க. இருந்தாலும் திமுகல ஜாஃபர் சாதிக்குன்ற கைது செய்யப்பட்ட போது இந்த மாதிரியான நடவடிக்கை எதுவுமே பார்க்க முடியலையே. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது உண்மையிலே திமுக ஆட்சியில் ஒரு பக்கம் இவருடைய டாஸ்மார்க், இன்னொரு பக்கம் போதைப் பொருள்கள், இந்த கொக்கைன். இந்த கொக்கைன் நம்முடைய நடிகர்களெல்லாம் பெரிய அளவுக்கு ஆட்பட்டு அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவித்திருக்கிறார். ஒரு ஒரு முறை ஒரு தோல்வியில் மற்றவற்றில் பழகி விடுகிறார்கள். பழகிவிட்டால் அதிலிருந்து வெளிவர முடியாது. கல்லிலிருந்து வெளிவருவதே சிரமம். அதை விட ரொம்ப சிரமம் நம்முடைய கோக்கைனிலிருந்தெல்லாம் வெளிவருவது. அதனால் கஞ்சா, கோக்கைன் அவ்வளவும் தமிழ்நாட்டில் இவர்களுடைய காலத்தில் இந்த போதை கலாச்சாரம் உச்ச அளவுக்கு போயிருக்கிறது. Srikanth அளவுக்கு உள்ள நடிகர்கள் கோக்கைனுக்கு போகிறார்கள். சாதாரண மக்கள் டாஸ்மார்க்குக்கு போகிறார்கள். அந்த இரநூறு ரூபாய் கொடுத்து வாங்க முடியாத குவார்டர் வே கொடுத்து வாங்க முடியாதவர்களெல்லாம் நாற்பது ரூபாய் முப்பது ரூபாய் கள்ளச்சாராயத்துக்கு போய் நூறு பேர் கண்ணை இழக்கிறார்கள், நூறு பேர் சாகிறார்கள் கள்ளக்குறிச்சியிலே என்ற நிலைமை. ஆக மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரை நாசமாகிவிட்டது திமுகவினுடைய ஆட்சியில். போதை கலாச்சாரம் உச்சத்தில் இருக்கிறது. அதை பற்றி இவர்கள் தான் கொண்டு வந்தவர்கள். ஆகவே இவர்களுக்கு அதை பற்றி ஒரு பெரிய கூச்ச உணர்வோ மான உணர்வோ இருப்பதற்கு வாய்ப்பில்லை. எழுபத்தி ஒன்றில் இந்த நாட்டை கெடுத்தவர்கள் அவர்கள் தான். கெடுத்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. அதிலிருந்து இனிமேல் தமிழ்நாட்டை மீட்பது என்பது ரொம்ப அரிது. பல காலமாக இருந்த இந்த குடிப்பழக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் முப்பத்தி ஏழில் ராஜாஜி ஒழிக்கிறார். அதற்கு பிறகு அறுபத்தி ஏழு வரையிலும் இந்த நாடு மதுவற்ற நாடாக, குடியேற்ற நாடாக இருந்தது. ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருந்திருப்பார்கள், தெரியாமல் குடிப்பார்கள். ஆனால் அது ரொம்ப குறிக்கத்தக்க அளவுக்கு ரொம்ப குறைவானது. அதனால் பெண்கள் நிம்மதியாக இருந்தார்கள். ஆனால் என்ன இந்த அரசாங்கத்திற்கு அறிவில்லை என்றால், பீகார் மாதிரி ஒரு ஏழை மாநிலம், அறுபதனாயிரம் கோடி வருமானம், நமக்கு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வருமானம், அவர்களுக்கு அறுபதனாயிரம் கோடி வருமானம். அறுபதனாயிரம் கோடி வருமானம் உள்ள போதையை, கள்ளை சாராயத்தை ஒழித்து அரசாங்கம் நடத்துவதற்கே திணறடிப்பட்டாலும் அவர் நிதிஷ்குமார் சொல்லுகிறார், முன்பெல்லாம் எல்லா குடும்பங்களிலிருந்தும் அழுகை ஓசையும் அவர் பே பேரோசை, அழுகையின் பேரோசை கேட்டுக்கொண்டே இருக்கும். அடி விழு அடி விழுவதும் மிதி விழுவதும் பெண்கள் துயரப்படுவதுமாக இருந்த பீகார் அறுபதாயிரம் கோடியை இழந்து எங்களுக்கு அரசு நடத்துவதற்கு போதிய வசதி இல்லை என்றாலும் கூட இப்பொழுது வீடுகளில் ஒரு இன்ப முனகல் கேட்கிறது. அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஓலங்கள் இப்பொழுது கேட்பதில்லை, பெண்கள் அழுவதில்லை. அது பெரிய அளவிற்கு பீகாரை ஒரு பத்து மடங்கு நான் முன்னேற்றியதற்கு சமம் என்று அவர் பேசுகிறார். அவ்வளவெல்லாம் அறிவுள்ள மனிதர்கள் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த மாதிரி சிந்திக்கின்ற மனிதர்கள் இல்லை. அதனாலே கருணாநிதி தான் இந்த தீமையை கொண்டு வந்தார். அவருடைய மகன் காலத்தில் இது உச்சநிலை அடைந்து விட்டது. ஆகவே tamilnadu ஒரு போதை நாடு. அதனாலே தான் எண்பது வயது பெண்ணை, எண்பது வயது கிழவியிலும் மொட்டை கிழவி, அவள் இயற்கைக்காக ஒதுங்கினாள் பண்ருட்டி பக்கம். ஒதுங்கியவள் ஒரு ரெண்டு பவுன் தோடு போட்டிருந்தாள். அவளை பிடித்து மல்லு கட்டி இருக்கிறான் ஒருவன் என்றால் போதையிலே தான் செய்கிறான். ச போதை இல்லாமல் இருந்தால் அவனுக்கு எண்பது வயசு பெண்ணுக்கு, இப்போ எட்டு வயசு சிறுமிக்கும் உனக்கு வேறுபாடு தெரியவில்லை, எண்பது வயசு கிழவிக்கும் வேறுபாடு தெரியும். மனிதர்கள் மிருகங்களாக மாட்டி மாறிவிட்டார்கள். மாறிவிட்டதற்கு காரணம் போதை என்பதை இந்த அரசு உணர்வதில்லை. எண்பது வயசு பெண்ணை, கிழவியை, மொட்டை கிழவியை ஒரு மனிதன் கல் கற்பழிக்க முயல்கிறான் என்று சொன்னால் அவன் தன்னிலை இழந்து விட்டான் என்பது பொருள். போதை தான் அதற்கு காரணம். கடைசியில் போகிறது சும்மா போகாமல் அவருடைய ரெண்டு பவுன் தோட்டையும் பிடுங்கி கொண்டு போகிறான். ஆகவே இவ்வளவு கேவலமாக இந்த நாடு போனதற்கு நம்முடைய திமுக தான் காரணம், ஸ்டாலின் குடும்பம் தான் காரணம்.
உலக நாடுகள், அதாவது வெளிநாடுகளில் கிடைக்கக்கூடிய இந்த போதைப் பொருட்கள் தமிழகத்துல ஊடுருவ காரணம் எப்படிங்க? யாரோட தயவுல இந்த மாதிரிலாம் வந்துட்டு சப்ளை ஆயிருக்கு?
இல்லை, எல்லா ஆளுங்கட்சிக்காரருடைய தயவு இல்லாமல் முன்பு அவருடைய கட்சியிலே ஒரு பெரிய ஆள் போதையில் மாட்டி உள்ளே போயிட்டு பிறகு வெளியே வந்து விடுவார்கள். எந்த வழக்கும் முடிவடைவதில்லை, யாருக்கும் தண்டனைகள் தரப்படுவதில்லை. பெரிய அளவுக்கு பிரச்சாரமானால் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு போல ஆறு மாதத்தில் முடிவு சொல்வார்கள். அதை தவிர எனக்கு தெரிய எந்த வழக்குகளும் இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள், மூன்று ஆண்டு சிறையில் இருக்க வேண்டிய பொன்முடி வெளியே தான் இருக்கிறார். செந்தில் பாலாஜி வெளியே தான் இருக்கிறார். எந்த ஒரு மந்திரி, அதனால் தான் எந்த மந்திரியும் கவலைப்படுவதில்லை. இப்போ துரைமுருகனெல்லாம் நியாயமாக உள்ளே தான் இருக்க வேண்டும். அவ்வளவு செய்திருக்கிறார், அவ்வளவு பணம் அவர்களிடம் பிடித்திருக்கிறார்கள். எல்லாம் நடந்தும் அவர்கள் எல்லோரும் உழவிக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று தெரிகிறது, ஒரு வழக்கு இருபது ஆண்டு முப்பது ஆண்டு நடக்கிறது. மாறி மாறி தண்டனை கொடுத்தாலும் மறுபடியும் நம்ம மேல்முறையீடு செய்ய முடிகிறது. ஆகவே நம்முடைய காலத்திற்குள் இது ஒன்றும் துன்பப்படாது, நம்ம செத்த பிறகு இவனால் நிறைவேற்ற முடியாது என்று தைரியமாக எல்லாரும் செய்கிறார்கள். இல்லாவிட்டால் ஒருவன் உள்ளே போனால் இன்னொருவனுக்கு பயம் வராதா? நாமெல்லாம் சிறைக்கு போக வேண்டியது வரும் என்பதனாலே தான் தப்பிச்சு அஞ்சுகிறோம்.
ஏனென்றால் நம்மை போன்ற மனிதர்கள் தப்பு செய்து விட்டு உள்ளே போவதை பார்க்கிறோம், மந்திரிகள் உள்ளே போவதை அவர்கள் பார்ப்பதில்லை. அதனாலே எல்லா மந்திரியும், எந்த கட்சி மந்திரியாக இருந்தாலும் சரி, அவன் போய் அடுத்த ஆளுங்கட்சிக்கு எதிர் ஆளுங்கட்சிக்கு அவன் பணம் கொடுக்குறான். சரி, கிடப்பிலே போடு, நமக்கு பணம் வந்தது மிச்சம், இவனை இப்போ உள்ளே வைத்து என்ன ஆக போகிறது? நாடு படு கேவலமாக போய்விட்டது. tamilnadu தன்னுடைய ரெண்டாயிரம் ஆண்டு வரலாற்றிலேயே இவ்வளவு கேவலமான ஆட்சி இதற்கு முன்னால் நடந்ததே இல்லை. பாரு, ஒரு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் எண்ணெய் தா என்று கேட்கிறார்கள் அரசாங்கத்தில். மக்களுக்கு எண்ணெய் வழங்குவதற்கு எண்ணெய், நல்லெண்ணெய் தா என்று கேட்கிறார்கள். ஒரு நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு அவன் எண்ணெய் அளித்திருக்கிறான். அளித்த பொருள் போய் சேர்ந்து விட்டது. வருடம் ஒன்று ரெண்டாகி விட்டது. அவன் அந்த பணத்தை கேட்டால் இவர்கள் கொடுக்க மறுக்கிறார்கள். அவனால் வேறு வழி இல்லாமல் இனிமேல் உனக்கு நான் சப்ளை செய்யவும் இல்லை, எனக்கு பணத்தை நான் கோர்ட்டில் போட்டு வாங்கி கொள்கிறேன் என்று கோர்ட்டுக்கு போகிறார். நீதிபதி சொல்லுகிறார், ஒரு வெறும் நூற்றி ஐம்பது கோடி, ஒம்பது லட்சம் கோடி கடன் வைத்திருக்கிற ஒரு அரசு வெறும் நூற்றி ஐம்பது கோடி, ஒம்பது லட்சம் கோடி கடன் எங்கே, நூற்றி ஐம்பது கோடி எங்கே, அவனுக்கு கொடுக்க மறுக்கிறாயே, அவ்வளவு கேவலமாக இந்த அரசு போய்விட்டதா, நடைமுறையில் திவாலாகும் நிலைக்கு அது வந்து விட்டதா என்பது போல கேட்கிறார் நம்முடைய நீதிபதி. இது என் இதை விட அவமானம் என்ன இருக்க முடியும்? எந்த ஒன்றுக்கும் நீங்கள் ஒழுங்காக பணம் கொடுப்பதில்லை. இப்பொழுது ஒருவர் வந்து விட்டு சென்றார். நீங்கள் இருக்கின்ற போது சோலாருக்கு அவர் நிறைய அரசாங்கத்துக்கு கொடுத்தார், கோடிக்கணக்கான ரூபாய் சோலார் வேலை செய்தார்கள். அவன் திருப்பி கேட்கிற போது ஏற்கனவே இந்த டெண்டரை எடுத்ததற்கு பணம் கொடுத்து விட்டார்கள். அந்த லாபத்தில் இவ்வளவு தூரம் வரும் என்று சொல்லி அவன் சொல்லி கேட்டு அதில் முக்கால்வாசியை அவன் வாங்கி கொண்டு விட்டான். சரி, கால்வாசி வந்தாலும் பரவாயில்லை என்று இவன் வேலை செய்கிறான். பிறகு அதற்குள்ள பில்லை கொடுக்க மாட்டேங்கிறான். இப்பொழுது போய் கேட்டால் அதற்கு பத்து பர்சன்ட் தான் என்கிறான். அப்படியானால் இந்த தொழிலை ஏன் செய்திருக்க வேண்டும் என்று நொந்து போகிறார்கள். எல்லோரிடமும் இருக்கின்ற இந்த கருத்து நடைமுறைக்கு வருகின்ற போது இந்த ஆட்சி வேறற்று போய்விடும். அவ்வளவு தூரம் மக்களும் சொரணை இல்லாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். சரி, அதற்கு மேலே ஒரு இருபது பர்சன்ட் லாபம் வைத்துக் கொள்வோம். இவன் பத்து பர்சன்ட் லாபம் வைத்து நியாயமாக லாபம் வைத்தால் இவன் ஒம்பது பர்சன்ட் பிடுங்கி விட்டு மேற்கொண்டு மூன்று பர்சன்ட் பிடுங்கி பன்னெண்டு பர்சன்ட் நட்டத்திற்கு கொண்டு வந்துருக்கான். நம்ம முப்பது பர்சன்ட் வைப்போம். இப்படி மக்கள் பணம் ஒரு ஒரு மடங்குக்கு பதிலாக மூன்று மடங்கு மக்கள் வரி கட்ட வேண்டியிருக்கிறது. இந்த இந்த மக்கள் கட்டுகிற வரியை முழுமையாக பயன்படுத்தினால் இன்றைக்கு இருப்பதை போல மூன்று மடங்கு நன்மை செய்ய முடியும். சாலைகளை சிமெண்ட் சாலைகளாக போட முடியும். சாலை இல்லாத கிராமமே இல்லாமல் செய்ய முடியும். அத்தனை வசதிகளும் செய்ய முடியும். ஒரு குடும்பத் தலைவிக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்க முடியும். நான் வெகுகாலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன், ஐந்து கலெக்டர்கள் மீது போடப்பட்ட வழக்கில் முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் ஊழல், நாலாயிரம் கோடி ரூபாய் கருவூலத்திற்கு வந்திருக்கிறது. முப்பத்தி நாலாயிரம் கோடி கலெக்டர்கள் ஊழல் பண்ணி இருக்கிறார்கள் என்று வழக்கு போயிருக்கிறது. அது கலெக்டர்கள் பண்ணியதா முதலமைச்சர் பண்ணியதா என்பதை கோர்ட்டு முடிவு செய்யும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முப்பத்தி நாலாயிரம் கோடி ஐந்து கலெக்டர்களாக அடிக்க முடியாது, அரசின் தயவில்லை, அரசுக்கு கொடுக்காமல் அடிக்க முடியாது. இந்த முப்பத்தி நாலாயிரம் கோடி அரசுக்கு வந்தால் ஒரு குடும்பத்திற்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறீர்களே, இப்பொழுது மூவாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் பதினோரு ஆயிரம் கோடி செலவாகிறது. நீ மூவாயிரம் கொடுத்தால் முப்பத்தி மூவாயிரம் கோடி செலவாகும். ஒரு குடும்ப பெண் மூவாயிரம் கோடி அடைய மூவாயிரத்தை அடையலாமே. ஆக நீங்கள் தான் ஆவிக்கிறீர்களே தவிர மக்கள் எதையும் அடைவதில்லை. இதுதான் இன்றைக்கு உள்ள நிலைமை. பெரிய முதலாளிகளுக்கு இந்த பணம் தேவையில்லை. அவன் கொள்ளையடிக்கின்றவன், அவன் பத்து சதவீதமாக இருக்கிறான். நடுத்தர வர்க்கம் ஒரு இருபது முப்பது சதவீதம் இருக்கிறார்கள். மீதம் உள்ளவர்களெல்லாம் உழைத்து போராடி வாழ்கின்றவர்கள் தான். அவர்கள் அடைய வேண்டிய எந்த நன்மையும் அடைய விடாமல் இந்த அரசு உறிஞ்சுகிறது.
இப்போ அஞ்சு வருஷம் ஆனாலும் திமுக ஆட்சி தான் இங்கே வந்துட்டு தமிழகத்தில் இருக்க போகுது அப்படின்னு பெருமையாக சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம வந்துட்டு அந்த விமர்சனத்தையே சுட்டி காட்டிட்டு இருக்கோம் இல்லைங்கய்யா.
ஆமாம், அப்படியெல்லாம் சொல்வதற்கு காரணம் என்ன என்றால், நாங்களும் ஐம்பது ஆண்டுகளாக ஊழல் செய்கிறோம். எங்கள் தகப்பன் காலத்திலிருந்து ஊழல் செய்கிறோம். தகப்பன் ஊழல் செய்து முடிந்து அவரும் ஒன்றும் சிறைக்கெல்லாம் போகவில்லை. அவர் மீது போடப்பட்ட சர்க்காரியா வழக்கிலிருந்து அவர் தப்பித்து கொண்டு விட்டார், கூட்டணி சேர்ந்து இந்திரா காந்தியோடு. அப்புறம் அவர் மகன் நானும் ஆட்சிக்கு வந்து விட்டேன், என் மகனையும் கொண்டு வந்து விட்டேன். ஆக ஊழலால் எங்களை உள்ளே வைக்க முடியும் என்கின்ற நிலைமை இந்த நாட்டிலே கிடையாது. மூன்று தலைமுறையாக நாங்கள் வெகு வெற்றிகரமாக இந்த ஊழலை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படியானால் நாங்கள் இன்னும் ஒரு பத்தாண்டுகள் ஆள்வதற்கு என்ன தடை இருக்கிறது என்ற அடிப்படையிலே சொல்கிறார் அவர். மூன்று தலைமுறையாக எங்களை அப்புறப்படுத்த உங்களால் முடியவில்லை. நாங்கள் செய்யாத கூத்து ஒன்றும் கிடையாது. அப்புறம் இன்னும் ஒரு பத்தாண்டுகளுக்கு நாங்களே இருப்போம், நீங்கள் சுரணையற்றுத்தான் இருக்கிறீர்கள் என்கின்ற கருத்திலே அவர் சொல்கிறார்.
தமிழகத்தில் விசிகா பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிட தகுதியானவர்கள், இணையானவர்கள் விசிகா அப்படின்னு சொல்றாரு. எங்களை வெறும் டீ பண்ணு கொடுத்து ஏமாற்றி வேணாம் மட்டும் தப்பு கணக்கு போடாதீங்க அப்படின்னு சொல்லி Thirumavalavan பேசுறாரு, கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர். எப்படி பாக்குறீங்க?
பேச்சு தான் பேசுவாரே தவிர கடைசியில் பண்ணு கூட வேண்டாம், டீ மட்டும் தாங்க என்பார். எப்பொழுதும் அவருடைய பழக்கம் அதுதான். முதல்ல ஆ ஊ என்று பேச அவர் இது மாதிரி பேசுவதன் மூலமே செய்தியாளர்கள் வெளிச்சத்தில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர். மற்றவர்களெல்லாம் தேவைப்படுகின்ற போது பேசுவார்கள். ஆனால் நாள்தோறும் ஏதாவது பேசுவார். ஒரு நாளைக்கு முதலமைச்சர் எங்களுடைய குறிக்கோள் என்று சொல்வார், அது ஒரு செய்தியாகும். இன்னொரு நாள் முதலமைச்சர் பதவி ஒரு பதவியாக பிரதமராக வேண்டும் என்று எங்களுடைய அண்ணல் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். ஆகவே நாங்கள் பிரதமர் குறி பதவியை குறிவைக்கிறோம் என்று சொல்கிறார். அப்புறம் இவ அடைகிற நாலு எம்எல்ஏயும் ரெண்டு எம்பியும் வைத்து கொண்டு பிரதமர் இடத்தை எப்படி அடைய முடியும் என்று எவனும் கேட்பான் என்று இவர் நினைப்பதில்லை. மறுநாள் வேறொன்று சொல்வார். டீயும் பண்ணும் கொடுத்து விட்டு எங்களை ஏமாற்றி விட முடியும் என்று நினைக்கிறாயா என்பதனுடைய பொருள் நாலு சீட்டை கொடுத்து விட்டு எங்களுக்கு ஏமாற்றி விடலாம் என்று நினைக்கிறாயா என்பதுதான். சரி, நாலு சீட்டிலிருந்து நாங்கள் நாடாளத்தக்கவர்கள் என்று சொன்னால் உனக்கு நாற்பது சீட்டாக கொடுக்க போகிறார்கள். நாலிலிருந்து எட்டு, ஆறு வாங்கி நாலு வெற்றி பெற்ற, எட்டு வாங்கி வேண்டுமானால் இப்போ நான் ஐந்து ஆறு வெற்றி பெறலாம், அவ்வளோதானே தவிர உன்னுடைய அளவு அவ்வளோதான், உன்னுடைய அகலம் நீளம் அவ்வளவுதான். என்ன அப்படி என்றால் நாம் அந்த கட்சியை தனித்து உன்னை விட கூடுதலாக சீமான் ஓட்டு வாங்க முடிகிறதே. உன்னுடைய ஓட்டினுடைய பர்சன்டேஜ் என்ன? நீ நாலு எம் எம்எல்ஏ வைத்திருக்கிறாய், ரெண்டு எம்பி வைத்திருக்கிறாய். ஆனால் எந்த ஒன்றும் இல்லாமல் சீமான் எட்டு சதவீதம் வாங்கியிருக்கிறாரே. சீமான் ஒரு ஆள் தான். இந்த ரெண்டு அணிக்கும் போடாதவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு மூன்றாவதாக நிற்கிற எவனுக்கும் போடுவார்கள். அவன் தனித்து நிற்க வேண்டும், நின்றால் போடுவார். அப்படி விஜயகாந்துக்கு போட்டார், பத்து சதவீதம் வந்தார். பிறகு அவர் கூட்டி சேர்ந்தால் இருபத்தி எட்டு இடம் வந்தார். பிறகு ஒன்றுமில்லாமல் போனது என்பது அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர்களும் இப்போ சி விஜயகாந்த் இல்லாத இடத்தில் சீமான் இருக்கிறார், சீமானுக்கு எட்டு சதவீதம் போடுகிறார்கள். இப்போ விஜய் வந்திருக்கிற காரணத்தினால் இந்த ஓட்டு சிதறும். புதிதாக வருகின்றவர்களுக்கு, தனியாக நிற்கின்றவர்களுக்கு போடுவார்கள். இது ஒரு பழக்கம் இந்த நாட்டிலே. ஆகவே அவரே எட்டு சதவீதம் வைத்திருக்கிறார், நீ இல்லையே, எட்டு சதவீதம் வாக்கு உனக்கு இல்லையே, காங்கிரஸுக்கு இல்லையே.
உன்னுடைய கூட்டணி கட்சியில் இருக்கிற எந்த கட்சிக்கும் எட்டு சதவீத வாக்கு இல்லையே.
ஆனா எங்களை தாண்டி இங்க யாரும் ஆட்சி அமைக்க முடியாது, எங்களோட சப்போர்ட் தேவை அப்படின்னு தானே அவர் சொல்றாரு Thirumavalavan அவர்கள்.
இவருடைய மூன்று சதவீத வாக்கு இல்லாமல் இந்த ஆட்சி அமைக்க முடியாது. இவருக்கு மேலே வேற ஒருவனை சேர்த்து கொண்டு அமைத்து விடுவான். தைரியமாக நீ பேசியிருக்க வேண்டிய வேங்க வயலுக்கே பேசவில்லையே, இந்த கூட்டணிக்காக தானே பேசவில்லை. ரொம்ப அசிங்கம் தானே அது. ஒரு கூட்டணியை பெரிதாக கருதி நம்முடைய அடிப்படை மக்களுக்கு நாம் எப்பொழுது பேசியிருக்க வேண்டுமோ அப்பொழுது பேசாமல் போய்விட்டோம் என்பது எவ்வளவு கேவலமானது. அது அவ்வளோதான். இந்த கூட்டணி கட்சியிலேயே நீங்கள் இருந்து கொண்டிருக்கிற வரையிலும் மூன்று சதவீதம் நான்கு சதவீதம் நான்கு இடங்கள் ஐந்து இடங்கள் இதைத்தான் பெற முடியுமே தவிர இதற்கு மேல் அவனுக்கு பெரிய நெருக்கடி வந்தால் இன்னொரு நாலு சீட்டு கூட கொடுப்பான். இல்லாவிட்டால் பரவாயில்லை என்று கழட்டி விட்டு விடுவான். கழட்டி விட்டு விட்டால் நீங்கள் தன்னந்தனியாக நின்று தலை சுற்றி கீழே விழுந்து விடுவீர்கள். ஒன்றும் பண்ண முடியாது. மூன்று சதவீதம் நாலு சதவீத வாக்குகளை வைத்துக்கொண்டு என்ன செய்வீர்கள் நீங்கள்? ஆனால் இந்த நாலு சதவீதத்தை வைத்துக்கொண்டு ரெண்டு எம்பி இருப்பதும் நாலு எம்எல்ஏ இருப்பதும் தினந்தோறும் உங்களை பேச வைக்கிறதே. ரொம்ப அதிகமாக பேசுவார் Thirumavalavan. ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொண்டு ஒரு கொள்கை போல் விடாமல் சனாதனம் சனாதனம் என்று சொல்வார். அதுதான் தெரிஞ்ச சங்கதி தானே, சனாதனம் தான் இருக்கிறது. இப்பொழுது ரொம்ப கூடுதலாக ஒன்று பேசியிருக்கிறார். சிவனும் முருகன் தமிழ் கடவுள்
முருகன் தமிழ் கடவுள்னா சிவனும் பார்வதியும் தமிழரா அப்படின்னு கேள்வி எழுப்பி சந்தேகம் இருக்கிறதுன்றது.
இதை கேட்கிறார். என்ன என்ன இதற்கு செய்வது என்ன? ஆனால் தொல்காப்பியத்திலே குறிப்பிடப்படுகின்ற கடவுள் மாயோன் தான், திருமால் தான், முருகன் தான், இந்திரன் தான். இந்திரன் என்ற கடவுள் வழக்கற்று போய்விட்டான். நம்முடைய தொல்காப்பியம் குறிப்பிடுகின்ற கடவுளிலே வழக்கற்று போய்விட்டான். நீலமணி மிடற்றோன் என்று சங்க இலக்கியத்திலே குறிப்பிருக்கிறது. இன்றைக்கு சிவமதம் என்று சிவனின் பெயராலே அழைக்கப்படுகின்ற மதம் அன்று இல்லையே தவிர மனிதர்கள் கூட்டமாக மதமாக சங்கமாக தங்களை உரு உருவாக்கி கொள்ளுகின்ற தன்மை சங்க காலத்தில் இல்லை. அவன் ஒரு க கடவுளை வழிபடுவான், இவன் ஒரு கடவுளை வழிபடுவான், அப்படித்தான் இருந்ததே தவிர ஒரு சமயத்தின் கட்டுமானம் சங்க காலத்தில் இல்லை. அப்பொழுது நீலமணி மிடற்றோன், கழுத்திலே நஞ்சை தேக்கியவன் நீலமணி மிடற்றோன். ஆகவே அவனை பற்றிய கதைகளும் இருந்திருக்கின்றன. அதனாலே தான் நீலமணி மிடற்றோன் என்ற பெயர் இருந்திருக்கிறது. அந்த குறிப்பு சங்ககால இலக்கியங்களிலே அது குறிப்பிடப்படுகிறது. ஆகவே சிவனை பற்றி அறியப்பட்டிருக்கிறது. ஆனால் சிவன் தனிமதமாக ஆக வேண்டிய கட்டாயம் ஏன் ஏற்பட்டது என்றால் அதையல்லவா நீ பேச வேண்டும். தமிழனுடைய மதம் சிவமதம் என்றல்லவா பேச வேண்டும். அதில் என்ன சந்தேகம் உனக்கு? இந்தியா முழுவதும் தமிழர்கள் பரவி இருந்தார்கள் என்பதற்கு அடையாளம் என்பதெல்லாம் சரியான பேச்சில்லை. உலகத்திலே கடவுளை பொறுத்தவரையிலும் ஒரு தமிழ்நாட்டுக்கு மட்டும் உரியவில்லை. தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று மாணிக்கவாசகன் சொல்வான். தென்னாட்டு மக்கள் உரிமையாக உன்னை பெயர் சொல்லி இந்த பெயரால் அழைத்து கொண்டாடுகிறார்கள். ஆனால் நீ உலகம் முழுவதுக்கும் உரிய தலைவன் என்று சொல்லி அவனை அவரவர் விருப்பப்படி தங்கள் தங்கள் விருப்பத்திற்கான விருப்ப விருப்ப தங்கள் தங்கள் விருப்பத்தின்படியான பேரில் அவர்கள் அழைக்கிறார்கள். அதுதான். ஆகவே அவன் இமயமலையிலும் இருப்பான், ஆல்ஸ் மலையிலும் இருப்பான். ஆகவே ஆல்ஸ் மலை வரையில் எங்களுடைய ஒரு பாட முடியாது, சொல்ல முடியாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர் சிவ மதத்தை நிலைநாட்டுவதற்கு முயலுகின்றவராக இல்லை. தமிழனுடைய மதம் சிவ மதம் என்று சொல்வதற்குரிய துணிவு அவருக்கு இல்லை. இவர் Thirumavalavan பேசுகிறவர் சிவனையும் பார்வதியும் நம்முடைய கடவுள்கள் தானா என்று கேட்கிறார். பார்வதி அல்ல, அவளுக்கு பேர் உமையம்மை, என் அவளுக்கு மாதொரு பாகன் என்று சிவனுக்கு பேர். உலகத்திலேயே இதையெல்லாம் அவர் சிந்தித்தால் சிரித்து போய்விடுவார். நான் சொல்கிறேன், நான் நாளாசரியாக தினமும் கோயிலுக்கு போகின்றவன் இல்லை, ஆனால் பெரிய அளவுக்கு இறை நம்பிக்கையுடையவன். திருக்குறளின்படி நான் சமயத்தை பார்க்கின்றவனே தவிர, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சிவம் ஒன்றுதான் உலகத்திலேயே கடவுளை பாதி ஆணாகவும் பாதி பெண்ணாகவும். இது சும்மா பெரியார் வந்து பெண் உரிமை பேசினார் என்று சொல்கிறார்கள். பெண் அடிமைப்படுத்தப்பட்ட நிலைமை கிடையவே கிடையாது. படிக்காத காரணத்தினாலே அவள் குறைவாக இருந்தார். நம்முடைய நாடு எண்ணூறு தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு அடிமைப்பட்டு கிடந்தது. அவ்வை தோன்றினால், இங்கே ஒக்கூர் மாசாத்தியார் தோன்றினால், இவர்களெல்லாம் நிகராகத்தான் இருந்தார்கள். ஆண்மகனாகிய அதியமான் பெண்மகளான அதிக அவ்வைக்கு நீண்ட காலம் வாழக்கூடிய நெல்லிக்கனியை அணிக்க நினைத்தான் என்றால் பெண் போற்றப்பட்டிருக்கிறாள் என்பதற்கான அடையாளம். எழுநூறு எண்ணூறு ஆண்டுகள் அடிமைப்பட்டு கிடந்தோம். அதன் காரணமாக பெண்கள் படிப்பறிவு பெற்று போனார்கள். படிப்பறிவு பெற்ற பெண்கள் குறைவாக இருந்தார்கள். பெண்ணுக்கு உரிமை கொடு உரிமை கொடு என்பதனால் உரிமை வருவதில்லை. கல்வி பெற்றார்கள், பொருளாதார சூழ்நிலைகள் மாறுகின்றன. இன்றைக்கு ரெண்டு பேரும் வேலைக்கு போக வேண்டிய நிலைமை இருக்கிறது. ரெண்டு பேரும் பெரிய படிப்பு படிக்க முடிகிறது. ஆகவே ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குகின்ற போது மீண்டும் இந்த குடும்பம் வளம் பெற்று விடுகிறது. ஆகவே இப்பொழுது பெண் உரிமை பேசுகிறாள் என்று சொன்னால் கல்வி வந்தால் உரிமை பேசுவாள். கல்வி வருவதற்கு முதலில் அந்த சூழல், அந்த சமுதாயம் இப்பொழுதுதான் ஏற்பட்டிருக்கிறது. வெள்ளைக்காரன் காலத்தில் கூட இல்லை. இந்த லிபரலைஸ்டு எக்கானமி, லிபரல் எக்கானமி வந்த பிறகு எல்லோரும் வேலைக்கு போக வேண்டும், எண்பது லட்சம் எண்பதனாயிரம் தொண்ணூறாயிரம் சம்பளம் வாங்க வேண்டும் என்கின்ற கருத்தெல்லாம் ஏற்பட்டு எல்லா பெண்ணும் படிக்கிறாள். அவள் தான் கூடுதலாக தேறுகிறாள். நீ என்ன பெரிய பெண் உரிமையை பெற்றுக் கொடுத்தாய் என்று கேட்கிறேன் நான். அதெல்லாம் சும்மா ஆண் ரெண்டாவது தரம் ஐம்பது வயது குறைவான பெண்ணை மணந்து கொள்வான், பெண் இருபது வயது முப்பது வயது குறைவான ஆணை மணந்து கொள்வதில்லை. இதெல்லாம் பழைய காலத்தில் இருந்த நிலைமைகள். பெண் உரிமை பேசியவர்களே கூட அப்படித்தான் நாம் நடந்து கொண்டோம். ஆக காலம் சூழல் என்ன எப்படி இருக்கிறதோ அதற்கேற்பத்தான் மக்கள் போகிறார்கள். தமிழ்நாட்டில் பெண் அடிமைப்படுத்தப்படுகிறாள் என்பதை நான் உடன்படுவதில்லை. ஏனென்றால் நம்முடைய கடவுளில் பாதி ஆண் பாதி பெண். உமையொரு பாகன் என்று அவனுக்கு பெயர். உமையை ஒரு பாகமாக கொண்டவன். மாதொரு பாகன் என்று அவனுக்கு பெயர். மங்கை பாகன் என்று அவனுக்கு பெயர். மங்கையை பாகமாக கொண்டவன். அந்த வடிவத்தை நீங்கள் பார்த்தாலே பெண் பாதி உருவம் இருக்கும், உமையவள் உருவம் மார்போடு இருக்கும், ஆணினுடைய உருவம் இந்த பக்கம் இருக்கும். இதை எதற்காக மனிதன் சிந்தித்திருக்கிறான் என்று சொன்னால், இயக்கம் என்பது ஆண் பெண் சேர்க்கையிலே தான் அந்த இயக்கம் இருக்கிறது. நெகட்டிவ் பாசிட்டிவ் என்கின்ற சேர்க்கையிலே தான் கரண்டினுடைய உற்பத்தி இருக்கிறது, கரண்டினுடைய பவர் இருக்கிறது. அதே மாதிரி ஆண் பெண் சேர்க்கையிலே தான் உலகத்தின் இயக்கம் இருக்கிறது. ஆகவே ஒரே இனம் உலகத்திலேயே ஆண் கடவுள் உண்டு, my father என்றுதான் கிறிஸ்டியானிட்டி சொல்லும். தந்தை அல்லாஹ் என்று தந்தையாகத்தான் இஸ்லாம் சொல்லும். தாயாகவும் தந்தையாகவும் அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே என்று தான் நம்முடைய ஞானிகள் ஆரம்பிப்பார்கள். முதலில் அம்மை, பிறகுதான் அப்பன். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே என்று. ஆகவே இதெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். இதெல்லாம் இந்த சமூகத்தில் எத்தகைய கருத்துக்கள் இருந்திருந்தால் இந்த சமயம் உருவாக்கப்படுகின்ற போது இத்தகைய பெயர்கள் வந்திருக்கும் என்று நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஆக சிவமதம் என்பது மிகவும் கருதி கருதி உருவாக்கப்பட்ட சமயம். அதற்கு மிக சிறப்பாக வித்திட்டவர் திருமூலர். கைலாசம் வரையில் நாம் இருந்தோம் போல் இருக்கிறது. அப்புறம் சிவன் என்பவன் எங்கிருந்து வந்தான்? கடவுள் தான் சிவன், க தமிழ் கடவுள் தான் போல் இருக்கிறது என்று சொன்னால் இதெல்லாம் என்ன பொருள்? தமிழ் சமயம்தான் சிவசமயம். அந்த கூத்தனுக்கு விளக்கம் சொல்லுகிறார்கள். இதெல்லாம் கேட்டால் நீ கட்சி வேலையை விட்டுவிட்டு இந்த வேலைக்கு வந்து விடுவாய். கூத்தன் இந்த தூக்கிய திருவடி என்று பெயர். ஒரு காலை தூக்கி கொண்டிருப்பான். அந்த காலை இடது சுட்டு விரல் காட்டி கொண்டிருக்கும். அதனுடைய பொருள் என்ன என்றால், இந்த உலகத்தினுடைய ஆசாபாசங்கள் பற்றுக்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நிம்மதியாக கடைசி வரையிலும் அலம்பல் இல்லாத வாழ்க்கையை, அமைதியான வாழ்க்கையை பெற இந்த திருவடியை நீ அடைய வேண்டும். தூக்கிய திருவடி என்றதற்கு பெயர். அதை அவரே சுட்டி காட்டுவார். எங்கேயோ பார்த்து கொண்டிருக்கிறாயே, திருவடியை பாருடா, அதான்டா நீ வந்து சேர வேண்டிய இடம் என்று கூத்தன் சொல்லுகிறான். நடனமாடிக்கொண்டு அவன் சொல்லுகிற செய்தி, என்னடா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாய், முகத்தை பார்க்கிறாய், கை அதெல்லாம் பார்க்காதடா, கீழே பாடுறா, இந்த திருவடி தான் தூக்கிய திருவடி, இது நீ கடைசியாக சேர வேண்டிய திருவடி. அதுக்கு குஞ்சித பாதம் என்று வடமொழியிலே பெயர். நிற்கின்ற காலுக்கு ஊன்றிய திருவடி என்று பெயர். ரொம்ப அருமையாக திருநாவுக்கரசர் ஒரு பாட்டு பாடுவார். இனித்தமுடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பட்டால், இனித்தமுடைய சுவையுடைய இனிப்பான உன்னுடைய எடுத்த காலை நான் காண முடியும் என்றால் அதற்காக இந்த மனித பிறவி வேண்டும் என்று சொல்வார். இனித்தமுடைய எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை என்று சொல்வார். படிவே, சும்மா இருக்கிற நேரத்தில் நீ படிக்கிற அம்பேத்கரையும் படி, இதையும் படி என்று சொல்கிறேன் நான். ஏன் மனிதர்களை சமமாக்குவதற்கும் ஆண் பெண்ணை உரிமையுடையவர்களாக ஆக்குவதற்கும் தமிழ் எவ்வளவோ நாகரிகங்கள் கண்டது. அடிமட்ட மனிதனாகிய நந்தனாரை கடவுளாக ஆக்கியதன் மூலம் இந்த மதம் உயர்வு பெற்றது. ராமதாஸ் எவ்வளவு தமிழ் பற்றுடையவரோ அதே மாதிரி Thirumavalavan உம் தமிழ் பற்றுடையவர். தன்னுடைய சமூகத்து மக்களுக்கெல்லாம் தமிழ் பெயரை சூட்டியவர் அவர்தான். அதனால்தான் பார்த்தீர்களானால் பூங்குன்றன், இளமாறன் என்றெல்லாம் பெயர் இருக்கும். ரொம்ப இவர் தான் அதில் குறியாக இருக்கிறார். தமிழ் மீது அவர் பற்று கொண்டிருக்கிறார். தமிழ் சமயத்தையும் பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அப்புறம் அதை மட்டும் ஊட பூடக்கமாக இடையில தொங்க விட்டால் இங்கே என்ன குறைபாடு என்று திமுகவுக்கு எடுத்து சொல்ல உங்களுக்கு தெரியவில்லை என்று நான் சொல்லுகிறேன். தமிழனுக்கு சமயம் உண்டு. அது சைவ சமயம், வைணவ சமயம், குலவழி குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு. இவனுடைய வழிமுறைகள் வேறு. இவன் வேத மதத்தை சேர்ந்தவன் இல்லை, இவன் இந்து மதத்தை சேர்ந்தவன் இல்லை. இந்து நாம் இல்லை என்று தெளிவாக சொல்கிறீர்கள். அதை நான் உடன்படுகிறேன். அதுக்கு ஸ்டாலினுக்கு புரியாது. அவரிடம் எடுத்து சொல்ல வேண்டியதானே? உங்களுக்கு பக்கத்திலே அவருடைய காது இருக்கிறது, ஓத வேண்டியதானே?